கோவிந்தா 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 கோவிந்தா.
அம்மா தாயே, வந்திருக்கிறது யாரு?
யாருமா வந்துக்கிட்டு பூமுடி மேல வந்துக்கிட்டு யாருமா?
வந்திருக்கிறது யாரு? வந்திருக்கிறது யார் தாயே?
போடுங்க குடும்பமா
இந்த தெரு மேல வந்திருக்கிறது யார் தாயே? கன்னி மேலா? ஐயனாரப்பன், ஐயனாரப்பன் வந்திருக்காரு.
சந்தோஷம்.
அப்பா ஐயனே, ஐயனாரப்பா, இப்போ உன்னுடைய உன்னுடைய பிறப்புன்னு தான் சொல்லணும்.
ஆமா,
உன்னுடைய பிறப்பு, அதாவது தங்கைமார்கள் ஆலயம் கட்டி நல்ல முறையில் கும்பாபிஷேகம் செய்து இப்போ உங்களுக்கு திருப்தியாக தெருக்கூத்து வைத்து உங்க மனசு குளிர செய்திருக்காங்க.
கை கட்டாது, பின்னாடி கட்டினா முன்னாடி.
உங்களை வர வச்சுக்கிறேன்.
அதனால நீங்களும் அதாவது அண்ணனும் தங்கையுமாக நீங்க இருந்து அருள்பாலிக்கிறீங்களா?
வந்துக்கிறீங்க,
உங்களுக்கு சந்தோஷமா?
வாய் திறந்து சொல்லு
அப்பன்னு ஐயனாரப்பா ஏதாவது குறைந்தாலும் சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க நிவர்த்தி பண்றோம்.
சொல்லையா.
என்ன சந்தோஷம்?
சந்தோஷம்டா எனக்கு.
கோவிந்தா கோவிந்தா.
இந்த தாய் மேல வந்திருக்கிறது, இந்த அம்மா மேல வந்திருக்கிறது அம்மாவா ஐயனா?
நான் ஏன் கட்டி எல்லாம் கண்ணிடா.
இளைய கண்ணி.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அம்மா இளையக்கண்ணி தாயாரு, உங்களுக்காக ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மண்டல பூஜை நிறவி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு செய்திருக்கிறாங்க. அதுக்கு தெருக்கூத்தும் வைத்து உன் புகழை பாடுறாங்க. உனக்கு சந்தோஷமா தாயே?
எனக்கு எல்லாம் சந்தோஷம்டா.
ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் சொல்லி த திருத்திக்கிறோம்.
எனக்கு எந்த குற்றம் குறை எதுவும் இல்லடா.
கோவிந்தா. அம்மா இளைய கண்ணி தாயாரே.
பிடிச்சி பிடிங்க, யாருன்னா ஒருத்தர் பிடிங்க அவங்கள. யாருன்னா பிடிங்க ஒருத்தர். கழுத்துல வாங்கும் போதே பிடிங்க.
தண்ணி பட்டுன்னு குடிக்கூடாது. தண்ணி பட்டுன்னு தண்ணி கொடுப்பான்னு சொன்னா தண்ணி கொடுப்பாங்க பார்த்தா தண்ணி கொடுப்பான்னு சொன்னா
பிடிச்சி பிடிச்சி பிடிச்சிங்க. ராம்தாஸு, ஆ
டேய் அத்தா.
என்னடா உங்க காபராடா?
ராம்தாஸு வா ராம்தாஸு.
ஏ ஓங்குற உலகமெல்லாம்
நவருங்க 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 நவருங்க.
ஏ ஓங்குற உலகமெல்லாம் ஏ தாங்கும் தாயாபாரியா. ஏ கண்ணு மாறி வந்து மேவிடு. ஏ கண்ணு மாறி வந்து மேவிடு. ஏ கண்ணு மாறி வந்து மேவிடு. ஏய் குண்டோதரா,
டேய் வரேன்டா.
குண்டோதரா போயா குண்டோதரா.
ஆ
சுகமா வாழ்வி. விளக்கம் புரிஞ்சுதா?
கன்னிமார்.
சப்த கன்னிகள் அதோ சிவன் பார்வதி வாக்குவாதத்தால் அந்த சலங்கில் ஒளியால் இரண்டு கால்களும் உராசின் படியினால் அந்த முத்து சிதறி ஏழு கன்னிகள் பிறந்திருக்கும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ படினார். ஆ ஆமா.
ஆனா இதுக்கு காரணம் ஏதோ இருக்கும்.
ஆ உங்க நடவடிக்கை என்ன? நாங்க புறப்பட்டு நாங்க என்னென்ன செய்வோம்? தனிப்பட்ட ஒரு
அப்பா, அது மட்டுமல்லாமல் இந்த ஏழு சப்த கன்னிகளும்
ஆ ஆ ஆமா
உலக்கு சத்தம் அமி சத்தம் அதே போல எவ்வித காரணம் சத்தங்கள் இல்லாத ஒரு இடத்தில் தான் எனக்கு எங்களுக்கு ஆலயங்கள்.
ஆமா. ஆ ஆலயங்கள்.
அப்படி இருந்த போதிலும் மானிடர்கள் எங்களை வணங்கி கோரித்து அவங்க சன்னதியில் வைத்தார்கள் கூட அக்கணம் மட்டும் வந்து நாங்க காட்சி தருவோமே தவிர மற்ற கணங்கள் இரவு நேரத்துக்கு மட்டும்தான் வருவோம்.
ஆ ஆமா. தருவோமே தவிர ஆமா உங்களுக்கு வனாந்திரம் காடு மேடு சுனை
ஆமா
அந்த பொண்ணு எந்த அத்தனை கோயில் சுத்தணும், எந்த இடம் போகணும் சாமி? ஒரு குல குல தெய்வம் ஆ?
இங்கேதான் அம்மன் கோயில, கன்னிமார் கோயில தான்.
குலதெய்வ கோயில குலதெய்வ கோயில இந்த கோயில சுத்தி
கோயிலுக்கு போறது என்ன கோயில்?
அவங்க குலதெய்வம் குலதெய்வம் போ.
வா உன் குலதெய்வம் தான் சொல்லுச்சு.
உன் குலதெய்வம் எங்க
குலதெய்வம் எந்த சாமி கும்பிடுவாங்க? அவங்க குலதெய்வம் பௌர்ணமிக்கு.
அவங்க மறந்துட்டாங்க, மூணு பௌர்ணமி தான்.
அப்படியே நீங்கள் இல்லாத இடமே கிடையாது.
ஆ ஆ
காடு மேடு, அதாவது மக்கள் சந்ததி இல்லாத இடம், காடு மேடு சுனை இதெல்லாம் இருக்கக்கூடிய நீங்க போய் விளையாடி மஞ்சள் தேய்ச்சி குடிச்சது இன்னமும் நிறைய இடத்துல அந்த அடையாளம்.
ஆமா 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 விளையாடி ஆமா ஆமா
மஞ்சள் தேய்ச்சி சுனை ஓரமாக அது நீங்க மஞ்சள் தேய்ச்ச அடையாளம் இருக்கிறது.
ஆ, நிறைய இருக்கு. ஆமா, ஆ இருக்குதம்மா.
அப்படி உங்களுடைய மகிமையை சொல்ல இந்த உலகத்துல சொல்றதுக்கே வார்த்தை
ஆ
முடியாதம்மா.
இல்லை.
வார்த்தைகள் இல்ல.
அப்படிப்பட்ட மகிமை தாயே.
ஆமா, இருந்த போதிலும் ஆமா மக்களையும் காத்து ரச்சிருப்போம்.
அதனால இந்த மக்களை காத்திருச்சுக்கிறது. ஆ ஆ ஆ
ஆனா இருந்த போதிலும் ஆனா நாங்க உருவானம் தவிர ஏதாவது ஒரு காரணத்தால தான் அந்த சிவபெருமான் பார்வதி சக்தியால் நாங்க உருவாயிருப்போமே தவிர இருந்த போதிலும் அதோ
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ
அதோ பார்வதி பரமசிவனும் பாக்கா விட்ட பார்க்கணும், இருந்தாலும் பரமசிவனை பார்க்கணும் அல்லவா?
ஆ
ஓஹோ தந்தையாரே,
என் அருமை மகளே, சப்த கண்ணிகளே,
தந்தையாரே,
ஆ
தங்கையை அழைத்துக் கொண்டு போ.
மகளே, சப்த கண்ணிகளே, ஆ
சுவாமி தில்லை அம்பால வாசரே, எனது தந்தை, எனது தந்தை
நானும் தந்தை
உந்தன் திருவாடி தான் சரணமே.
தந்தையாருதான்.
உந்தன் திருவாடி சரணம்.
அம்மா,
அம்மா.
அப்படியே என்னுடைய பாதத்தை பணிந்தபடியாலே அம்மா சப்த கன்னிகளும் நீங்கள் எழுவருமாக நல்ல முறையிலே என்னுடைய பாதத்தை பணிந்தபடியாலே தீர்க்காயுசாக வாழ்ந்து இந்த உலகத்தில நீங்களும் ஒரு தெய்வம், சப்த கன்னிகள் என்ற தெய்வம் அப்படி என்ற அந்த அந்தஸ்தை அந்த மரியாதை உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறார்.
ஆ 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
அதனால உன்னை வணங்கும் மாநிலங்களுக்கு செவ்வனே காத்து ரசிக்கும்படியாக உங்களுக்கு வரம் எதிர்பார்க்கிறேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அதனால மகளே, என் அருமை மகளே, பெருமையா வாழ்குவர் நீங்கள், பெருமை வாழ்குவர்.
ஆ
நம்ம சிறு சிறு புடசை புடன் வாழ்குவார்.
சிறு
ஐயா சிறு சிறு புடசை புடன் வாழ்கிறேன்.
சிறு
சிறப்புடன் வாழ்கவா சிறப்பாக வந்த அருமை மகள். என்னுடைய பார்த்த புரிந்ததால் என்னென்றைக்கும் இந்த உலகத்தில் ஏழு கன்னிமார்கள் சப்த மாதர்கள் என்ற அந்தஸ்தோடு உங்களுக்கு வரமளிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல முறையிலே இந்த நந்தவனம் மட்டுமல்ல, இந்த நந்தவனத்தில் வாழ்ந்தீர்கள், எல்லாம் சலபானம் செய்தீர்கள், விளையாடினீர்கள்.
ம் ஆ
அதே போல இந்த பிரபஞ்சம் எங்கேயும் நீங்க இல்லாத இடம் இல்லை.
ஆ
எந்த தெய்வம் எந்த ஆலயமா இருந்தாலும் இந்த ஏழு கன்னிமார்களை வைத்து வணங்கும்படியாக உங்களுக்கு அந்த அந்தஸ்தையும் கொடுக்கிறேன்.
ஆ ஆ
எந்த கோயில்ல போய் பாருங்க, அங்க ஏழு கன்னிமார்கள் இல்லாத இடம் கிடையாது.
ஆமா, ஆ அதுவும் இல்லாமல்
என்னுடைய ஆலயம் வந்தாலும் அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கிறோம். அதனால அதனால இப்ப எதற்காக?
ஆ அப்பா,
ஆமா, அதே மாதிரி உங்களை உங்களை குலதெய்வமாக வணங்குற இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினர் எல்லாரும் எல்லாருக்கும் அருள் பாலிக்க வேண்டும்.
எங்களை எங்களை உருவாக்குற காரணம் யாது? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இப்போது நீங்கள் வந்த காரணம், நீங்கள் உருவாகிய காரணம் ஒரு காரணம் இருக்குதுமா.
என்ன
சொல்லப்பா.
அந்த அந்த காரணம் அதை நான் விந்தாய முறை செய்வதும்
வெங்காய
உங்களை உருவாக்க காரணம் அதோ
ஆ
மைத்துனா இவ்வாறு அழைத்து வந்தீர்களா?
அதோ வந்து விட்டார்கள்.
ஏழு கன்னிமார்கள் வந்து விட்டார்களா? அப்படியானால் உங்கள் சிலம்பிலே தோன்றிய ஏழு கன்னிகளில் அதிக அதிக சக்தி வாய்ந்த அதிக சக்தி வாய்ந்த இளைய கண்ணி இருக்கிறது பார்.
ஏதோ வந்து விட்டார்கள். ஆமா,
இதோ இதோ இளைய கண்ணி இருக்கிறது பார்.
பார் பண்ணி ஐயர் சொல்ற பாரு.
இந்த கன்னியால் அந்த சூரசம்மாரம் செய்து பக்தர்கள் இடுக்கம் தீர்த்து விடலாம்.
ம் ம் மாமா மாமா உட்காரு.
மாமா மாமா மாமா
மாமா மாமா
அம்மா தங்கா, அம்மா
மாமா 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 மாமா
மாமா மாமா மலைய நிலைய குடை பிடித்தார்.
தங்கை மக்கள், அம்மா
மாயா உன் பாதமே, செவ்வாயா உன் பாதமே, செவ்வாயா உன் பாதமே. நாராயணா, அது மட்டுமா, நீங்க அரக்கர் குலமை கருமை செய்தார். மாயா உன் பாதமே, செவ்வாயா உன் பாதமே, செவ்வாயா உன் பாதமே. நாராயணா கோவிந்தா மாதவா யாதவா கேசவா.
அம்மா
அச்சுதா, உன் திருவடிக்கு போற்றி செய்தேன் ஐயா.
ஐயா பாசவா.
உண்மைதானம்மா. அந்த உடன் பிறந்த தங்கை மக்களே,
எம்மா
என் தங்கை மகளாகிய உங்களுக்கு யாதொரு குறையும் வராது. எந்த விதத்திலும் வீராதி வீரர்களாக திகழ்ந்து பாமர மக்களை காக்க உங்களுக்கு சக்தி கொடுத்திருக்கின்றேன். காத்து ரட்சிப்பீர்கள்.
அப்படியே
இப்ப இவர்களை வரவழைத்த காரணம் இதை கொண்டு வந்து விட்டுட்ட.
அதானே அம்மா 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 கன்னிகளே, உங்கள் அனைவரில் இளைய கன்னிக்கு சூட்சமான கோபம் கொடுத்திருக்கிறேன்.
இதுக்கு என்ன வயசு சொல்ற?
கோபமும் வீரமும் கொடுக்கிறேன். உங்கள் வீரமும் அதற்கு பாயும். அந்த வீரத்தின் காரணமாக அதோ என்ன சூரனான கடற்கண்டா சூரனானவன் அக்கிரமம் பிடித்து தேவர்களை சிறைபிடித்து விட்டான்.
சரி,
வைகுந்தம் சென்றான், என்னை சிறைபிடித்தான். உமது தந்தையை பிடித்து விட்டான்.
தேவர் மூவர்களை காக்க வேண்டும்.
இந்திரலோகம் சென்றான்.
அதனால
அவர்களை சிறைபிடிக்க வேண்டும்.
தேவர் மூவர்களை காக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
இதற்கு ஒரு வழி, இளைய கன்னி சற்று ஓரமாக மறைவாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ
மற்ற ஆறு கன்னிகளும் அந்த சூரனிடத்தில் போராட வேண்டும்.
சண்டைக்கு செல்ல வேண்டும்.
அந்த நேரத்துல நேரம் பார்த்து உன்னால அவனை வதம் செய்ய வேண்டும்.
ஓடுவான்.
ஆஹ்
தேவர்கள் இடுக்கம் தெரிங்கள்.
என்ன கூச்சல் என்ன தேவ பசங்களா, ஆடே தேவ பசங்களா, தேவ பசங்களா, ஆடே தேவ பசங்களா. ஏய் ஏய், இங்க என்னடா, இங்க என்ன தாமரை பண்ணிக்கிறீங்க?
ஏய், எங்க சாமிடா, ஏய் எங்க சாமி வந்துக்குதுடா.
ஏய் ஆராணியா யாரா?
எங்க சாமிக்கு தான் இருக்கும்.
உன் சாமி இங்கேயா வந்துக்குது?
அவர கும்பத்துல வச்சிருப்பாருடா.
ஆமா, உங்க அம்மா
நானும் ஓடிடுறதே வானண்டா. எத்தனை பசங்க நீங்க? ஆத்தாடா.
உங்க ஓத்த எங்கேயா வந்தா?
டேய், எத்தனை பசங்க நீங்க?
ஏய், நாங்க ரெண்டு பேர்.
ஓடி போடுறா பாவம்டா. உங்க அப்பா உங்க அம்மா உங்க பிள்ளை என்ன பண்றாதீங்க.
டேய் டேய் டேய்,
டேய் டேய் வானாண்டா, போயிடுங்கடா.
இதே நேரத்தில் எங்க வரத்தை சேர்ந்த ஏழுமலை காமாட்சி, சுபாஷ், தமிழரசன், தயாநிதி, வைதேஸ்வரி என்னை பாராட்டி நூத்தி ரூபாய் வழங்குகிறார்.
ஆமா
மாமா குடும்பத்தில் நோயற்ற வாழ்வும் குறையில்லாத செல்வத்தையும் கொடுக்குமாறு இந்த கன்னிமாரை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா
சுபேஜெயம். கேளுங்கள் சபையர்களே, இந்த ஆத்தாளை நாங்க திட்டு திட்ட போறோம், பேச போறோம்.
ஆ ஆமா
ஏன் இந்த ஒரு ஜான் வயிற்று கேட்க எனக்கு அந்த ஆத்தாக்கு வாக்கியா சண்டையா, இல்ல நான் வரம்பு சண்டையா, இல்ல அந்த அம்மாவுக்கு என்ன காசு பிரச்சனையா?
ஆமா இல்ல இல்ல
கிடையாது. நம் முன்னோர்கள் ஆடிய ஆட்டம், அந்த ஆட்டத்தை பார்த்து அந்த ஆத்தாவை ஒரு திட்டு திட்டுனா அதனால ஏய் அதால சைலண்ட் சைலண்ட் இரு.
ஆமா. ஏன்னா இங்க போய் உதவி ஆ
அதால அடா பாவி இந்த மாதிரி பேசுறியே, அடா பழிகாலா, அடா சண்டாளா அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது.
ஆமா,
ஒரு பள்ளி இல்லைன்னா ஒரு பள்ளி பலிக்கும்.
பலிக்கும்.
சரி, யார் வந்துக்கிட்டு?
எங்க அம்மாடா, எங்க ஆத்தா, எங்க ஆத்தா அத பாருடா, டேய் கும்பத்துல உட்காந்துக்கிறா பாரு.
உங்க அம்மா இங்கேயா வந்தா? ஓ கோத்தா.
ஏய் டேய் டேய் டேய்
டேய், நாங்க எல்லாம் அந்த அம்மா வழிபடுறோம்.
ஓ ஆ ஓ சார் போட்டு உட்காருங்க.
எங்களுக்கு குல தெய்வம் அது, நாங்க வழிபடுறோம். அதனால
ஆ
சரி பாப்பா.
சார் சார் பின்னால போய் கலசத்தை முன்ன வை.
புரியலப்பா. மூணு பட்டுன்னு அவன் போறான்னா போய் பட்டுன்னு இதுங்க.
நான் கசப்பு உட்காந்து
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
சரி, நான் பாரு பண்ண உட்கார சொல்றேன். ஒன்னும் பண்ண மாட்டேன், ஒன்னும் உட்கார சொல்றேன்.
பண்ணதான் சொல்லிட்டேன்.
சரிங்களா?
அது பண்ண மாட்டாங்க. நான் முட்டை தானே பண்ணுவான்.
லைட் லைட் ஆகுது, லைன் ஆகுது.
மேல லைட் பாரு.
நான் முட்டை தானே பண்ணுவான்.
தள்ளுற போகுது.
நீங்க வாங்க. தள்ளு பாத்தா. ஏய் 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 பண்ண மாட்டாங்கடா, நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஏன் அதெல்லாம்? நீ உட்காரு கீழே.
எங்கதான் கருத்து
அடே அசுரர்களே, எங்க அம்மாவை பத்தி என்ன நினைச்சுக்கிற?
உங்க அம்மா உங்க அம்மா டேய்
நான் எப்படிப்பட்ட தெரியுமா? நான் எப்படிப்பட்ட தெரியுமா?
வாங்க நீங்க ரெண்டு பேரும்
ஆனா கோழி முட்டை கண்ணன் கோரப்பள்ளி முகத்தாழகி.
நில்லுங்கப்பா. ஏய்
புடி புடி புடி. கோழி முட்டை கண்ணன் எங்க அம்மா முகத்தாழகி.
பிடிங்க.
பின்னாடி போயிடு, பின்னாடி போயிடு, பின்னாடி போயிடு, அப்படி பின்னாடி போயிடு, பிடிச்சிக்கோ. மேசால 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 அந்தாண்ட பக்கம் போயிடு, அந்தாண்ட பக்கம்.
டேய் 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 அது என்ன வேப்பில?
எங்க அம்மாவை சாதாரண விக்ரம் நினைக்காத.
ஐ டேய் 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 அது என்ன வேலை தெரியுமா?
என்ன
அது கொல்ல காட்டு வேப்பலையும் அது ஒருவன் செஞ்ச மண்பாண்டமா இது. அது கொல்ல காட்டு வெப்பலையும் அது ஒருவன் செஞ்ச மண்பாண்டமா. ஒருவன் செஞ்ச டேய் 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 அது ஏதோ கொல்லிக்காட்டுல கிடக்குற வேப்பெல்லாம் பொறி அதை சுத்தில கட்டிட்டு சேத்துல நாத்தாங்களை போட்டு மெருகிட்டு இடுப்புல கட்டிட்டு அங்க என்ன ஏதோ சொறி வச்சு என்ன இது?
ஆ ஆ எது? எங்க அம்மா இருக்கிற கலசம்.
உங்க ஓத்தா ஏன் அது உள்ள இருக்கிறா?
டேய், இப்ப என்ன செய்ய போறேன்?
ஆ
இப்ப நீ பேசுறதுக்கு பூரா கம்முன்னு இருக்குது.
ஆ ஆ எப்படி?
இப்ப நான் அம்மாவை எழுப்ப போறேன். எப்படி? அம்மா தாயே, ஆமா முக்கோண சக்கரை, ஆமா முக்கோண சக்கரை, ஆமா முக்கோண சக்கரை தாயே, மும்ம சக்கரை, ஆமா நாக்கோண சக்கரை தாயே, நாயகி வரும் அம்மா. ஆமா நாக்கோண சக்கரை தாயே, நாயகி வரும் அம்மா.
அம்மா சாகுவாங்கன்னு தாய் தீரங்காரம்மா.
நீ வாங்கடா.
ஏய்
ஏய் என்னடி என்ன
பாரு
ஏய், நான் யாருன்னு தெரியுமாடா?
என்னடி ஆட்ரா? நீ என்ன யாரு யாரு?
யாரா? ஏய்,
ஓ
விட்டு அப்புறம்
யாரு நீ?
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு?
ஏய், அந்த பிண்டத்துக்கெல்லாம் ஆதாரமான சக்தி. ஏய், அந்த பிண்டத்துக்கெல்லாம் ஆதாரமான சக்தி. பாருடா உன்னை கொஞ்சம் போல வருது. பாருடா உன்னை கொஞ்சம் போல.
அந்த அந்த புண்டத்துக்கா
ஏய்
ஏ பிண்டத்துக்குடா.
இந்த புண்டத்துல தான் இருப்பாள் உங்க ஆத்தா.
முட்டை இல்ல அந்த பிண்டம்.
அவ கையில என்னத்த வச்சு தெரியுமா ஆடுறா? ஏய், அவ கையில என்ன வச்சுக்கிறா?
சோளம்.
அடி சோளம் கரை பிடித்த குரத்தி. அடி சூளம் அடி சூளம் அடி சூளம் கரை பிடித்த குரத்தி.
பிடித்த குரத்தி
என்ன கொல்ல வந்தாயா நீயும் ஒரத்தி.
என்ன சொல்ல வந்தாயா நீயும் ஒருத்தி.
அடி கொல்ல வந்தாயா நீயும் ஒரத்தி.
சொல்ல வந்தாயா நீயும் ஒருத்தி.
அடி வாட்டிய உந்தர நேத்திய பாப்பே.
வாட்டிய உந்தனை நேத்திய பாப்பே.
அடி வெள்ளியாரா ஓய்.
ஏய் ஏய், யாரு?
ஏய், யாருக்கிட்ட வந்து என்ன பேசுற?
நான் நாதியில் வந்தவடா, பரஜோதியா நின்றவடா.
தாதிதோ தாதிதோ.
ஆதிடா. ஏய், நான் நாதியில் வந்தவடா, பரஜோதியா நின்றவடா.
தாதிதான்.
ஏய், ஆதியில் நான் ஆதியில் நான் ஆதியில் நான் ஆதியில் வந்தவடா, பரஞ்சோதியா நின்றவடா. பரஞ்சோதியா நின்ற.
ஏய், ஏண்டா ஏடா
எங்களுடைய எங்க அம்மாவுடைய மகத்துவத்தை பார்த்தியா?
ஏண்டா
இப்ப இன்னும் வேகம் கொடுக்க போறேன்.
ஓஹோ,
எப்படி தெரியுமா? அவ என்னென்ன பூவில ஏறி வர கன்னிமா, அவர் என்னென்ன பூவில ஏறி வர கன்னிமா,
பூவெல்லாம் ஏறி வர கன்னிமா,
அவர் ஆவாரம் பூவில ஆடி வர கன்னிமா,
ஆவாத பூவெல்லாம் ஆடி வர கன்னிமா,
அவர் காவத்தம் பூவில பறந்து வர கன்னிமா,
ஆக்கம் பூவெல்லாம் பறந்து வர கன்னிமா,
அவர் எருக்காம் பூவில ஏறி வர கன்னிமா,
பூவெல்லாம் ஏறி வர கன்னிமா,
அவர் ஆடி வர கன்னிமா, ஓடி வர கன்னிமா,
ஆடி வர கன்னிமா, ஓடி வர கன்னிமா,
எங்க ஆடி வர கன்னிமா, ஓடி வர கன்னிமா.
ஆடி வர கன்னிமா, ஓடி வர கன்னிமா.
தாயே கன்னிமார் அம்மா, அந்த மாயவன் தங்க மரகத வல்லனே மணிமந்திர காரிணியே.
ஏய் டேய் டேய், உங்க அம்மா எப்படி தெரியுமா கத்தி கிடறா?
ஏய், எப்படியா
இங்க ரோட்ல கத்தி கிடக்கும் என்னது? என்ன ரோட்ல கத்தி கிடக்கும்?
வெறிநாயே வெறிநாயே.
நாய். அடி வெறி நாய போல நீயும் கொலைக்காதே.
வாங்குற போடுறா. வெறி நாய போல நீயும் தொலைக்காதே,
அடி வெறி நாய போல நீயும் கொலைக்காதே.
வெறி நாய போல நீயும் தொலைக்காதே,
அடி வீணாக என்னிடம் வந்து நில்லாதே.
அடி வீணாக நில்லாதே.
கொளுத்திட்டே
அடி நாட்டிய உந்தனை நாட்டிய பார்த்தேன். ஆடி அடி வெய்யால ஓய் வெறி நாயாட்டம் கொளிச்சு கிடறவா.
யாரா நீயடா? ஏ பொடி பையிலே, ஏ மடப்பையிலே, அடே மூடனே, அட சண்டை செய்ய திறமையே தடா, அட மடப்பையிலே,
யார் பொடி பையன்? ஏய் அடி வெய்யால போய்
எந்த
அட சண்டை செய்ய, அட சண்டை செய்ய, அட சண்டை செய்ய திறமையே தடா, அடி பொடி பையிலே.
இப்படி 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 வந்துரு, லைட்டா லைட்டா அப்படி வந்துரு.
ஏ சமத்திருந்தா மோதி பாருடா மட பையிலே, சமைச்சிருந்தா.
ஏய், எங்க அம்மாவை பத்தி
பூச்சாண்டி வித்தலாம் ஏடா
என்னடா உன் அமங்கலம் பண்ணீங்களா?
போய் வேண்டாமா?
ஏன் உன்னை பதினெட்டு
நாங்கள் இருவரும் எப்பேற்பட்டால் தெரியுமா?
எப்படி எப்படி
இந்த அகில பூவனம் எல்லாம்
குருமத்தி
மரியாதையாக வந்து எங்கள் இருவர் பாதத்தை பணிந்து உயிர் பிச்சை கண்டவனுக்கு மன்னிப்பு.
ஆ பாவனு விட்டு போறோம். எங்க காலில் விழுந்தா
அப்படி இல்லை என்றால்
ஏய் என்னடா குருமத்தி வாக்குற போடுற?
<laughs> வாயில எப்படி வச்சுடா? டேய் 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 டேய்.
யோசனை செய்வது.
ஏய் ஏய்
மரியாதையாக எங்கள் இருவர் பாதத்தை பணிந்தால் உனக்கு உயிர் பிச்சை.
ஆ ஏய் பொடி பையிலே, அறத்த சேவல் போல துள்ளாதே, அட மட பையிலே, அட அறத்த சேவல், அட அறத்த சேவல், அட அறத்த சேவல் போல துள்ளாதே, அட மட பையிலே. ஏய் சமைத்திருந்தா மோதி பாருடா போதி பையிலே, சமைத்திருந்தா
ஓடி போடுங்களா கம்மியாடிங்களா?
இன்னைக்கு புல்லா கூணா கூட நீ ஒன்னு எப்படி பட்டாலும் தெரியுமா?
ஏய், ஏ எங்க அம்மா என்னது?
ஏண்டா எங்கன்னா பொட்டை கோழி கூழி போட்டு வச்சுதா? பொட்டை கோழி கூழி போய் வச்சுக்குதா?
எங்க அம்மா சொல்ற என்ன? எங்க அம்மா சொல்ற?
ஏய்
ஆடா சூளம் பிடித்தவாடா கரத்தில் வேலை பிடித்தவாடா, அவ சூளம் பிடித்தவாடா கரத்தில் வேலை பிடித்தவாடா,
கறிக்கவை.
வேலை பிடித்தவடா.
டேய் டேய் டேய்
என்னது என்ன வார்த்தை? ஆய் சாமியார,
எங்க அம்மா இருக்கக்கூடிய சூளத்தை கைப்பிடித்து அது நிமிர்ந்து நின்றுச்சுன்னா அவ்வளவுதான் நீங்க காலி.
ஓஹோ, அட பொட்ட கோழி குவி பொழுது விடியுமோ?
அதான் லாஸ்ட்.
ஓடு.
எப்படி
எப்படி
ஏய் குண்டோதரா, இனி ஒரு காலம் உங்களை விட்டு வைக்க கூடாது,
ஓடிடு ஓடிடு.
கூடாது.
விடக்கூடாது. அட சூளம் அது கரம் எடுத்தால் மாறிய, ஏய் சூளம் அது கரம் எடுத்தால் கனி மாறிய.
ஆ.
ஏய்
ஓடுறா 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 ஓடிடுங்கடா ஓடிடுடா.
கரிக்கப்பட்டார் முசலாட்டுக்கால். அம்மா மாயி மகம்
கருக்காதே கருக்கா.
உன்னை உனக்கு பிறந்ததம்மா
அள்ளி கொடுக்கப்பா.
துணி வசியம்.
மைத்துனா, எனது தங்கை குமாரத்திகள் சூரசம்மாரம் செய்து விட்டார்கள்.
ஆமா, ஆ செய்து விட்டார்கள்.
ஓய் பெருமா, படைப்பு தொழிலுக்கு சென்று படை படைத்த படைக்க சென்று வரும் மைத்துனா, அம்மனை இடபாகம் அமர்த்தி
ஆ அமர்த்தி.
எனக்கு கடித்து.
வெள்ளியங்கிரியிலே அமர்ந்து அனைவருக்கும் தாங்கள் படி அளக்க வேண்டும்.
ஆமா, அந்த கோபமெல்லாம் விட்டுட்டு என் தேவிய பார்வதி இடபாகத்தில் அமர்த்திக் கொள்கிறேன்.
ஆமாம், அமர்த்த வேண்டும்.
நீங்களும் வைகுந்தம் செல்லுங்கள்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்ல, இந்த கன்னிமா ஏழு கன்னிக்கும் இளைய கன்னி சப்த மாதர்கள் இந்த பூலோகத்துல ஒரு தெய்வமாக இருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப இந்த ஏழு கன்னிமார்கள் பார்வையில எக்கு தப்பா பட்டா அவங்களுக்கு பல சோதனை கொடுக்கும்.
உண்மைதான். ஆமாம்,
ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
கொடுத்தாலும் அப்படி கொடுத்தாலும்
கன்னிமார் அம்மா கிட்ட எந்த தெய்வத்தை போனாலும் இருக்கலாம், ஆனா அம்மா கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்.
அவள் பாதத்திலேயே விழுந்து மன்னிப்பு கேட்டால் அதை மன்னிப்பும் தருவான்.
ஆமா ஆமா, அப்படி தருவார்.
ஆமாம்
அப்படிப்பட்ட இந்த கன்னிமார் அம்மனை ஏழு கன்னிமார்களையும் ஆலயம் கட்டி இங்கே குதூகலமாக உட்கார வைத்து கும்பாபிஷேகம் செய்து மண்டல பூஜை முடித்து இன்னைக்கு அம்மாவை குளிர வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கிறார்கள். ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
வியாபார மாணவர்களுக்கு அம்மாவனுடைய அருள் நல்ல முறையில் சந்தோஷமாக மன திருப்தியோடு கொடுப்பாங்க.
அனைவருக்கும் கிடைக்கும். ஆமா
அப்படிப்பட்ட கன்னிமாருடைய நாடகம், அந்த கன்னிமார் உற்பத்தி, கரகண்டாசூரன் கரகண்டாசூரன் சொல்லக்கூடிய இரண்டு சூரக்கூடிய சம்மாரம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முற்று பெற்றது.
ஆமா, சொல்லக்கூடிய சம்மாரம் முற்று பெற்றது.
இதை ஆடின பேர்கள், பாடின பேர்கள், பார்த்து ரசித்த பேர்கள், வீட்டிலிருந்து கேட்ட பேர்களும் யாவற்றமான பேர்களும் சாலோக சாரிப சமீப சாட்சனுக்குரிய நான்காம் பதவி அறி அறிவது மட்டும் அல்லாமல் அந்த குடும்பம் எல்லாம் அந்த குடும்பம் எல்லாம் ஆள் போல் தரத்து அருகு போல் வேறின்றி பட்டு பைத்து பால்மனை பொங்கி சுபட்சமாக அம்மன் அருளாலே சுபட்சமாக அம்மன் அருளாலே பெற்று வாழும்படியாக எல்லாம் எங்களுடைய சார்பாக சார்பை கேட்டுக்கொள்கிறேன்.
பேர்களும் எந்த முகம் போனாலும் வேரோடி ஆ நீ சொல்லு. அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்றோம்.
சுபேச்சயம்.
அம்மா, இது அம்மனானது உங்க கிராமத்திலே வந்து அமர்ந்திருக்கிறது.
அதனால ஆமா, இப்போ முக்கியமானது
அவவால் பிரார்த்தனை செய்து கொண்டு அம்மனின் மடிகாணிக்கை கொடுத்து விபூதி அடைந்து சென்றால் அவவால் குறைகள் தீரும் என்பது ஐதீகம்.
அதாவது வீட்டில் கூட பிரச்சனை, அதாவது குழந்தை இல்லாமல் திருமணம் கடந்து போகிறது, இன்னும் நோய் வாய்ப்பட்டிருக்கிறது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மாவுடைய வந்து அவங்களுக்கு பிரசாதத்தை வாங்கிட்டு போங்க.
விபூதி பிரசாதம் வாங்கிட்டு போங்க.
ஆமாம், வாங்கிட்டு போனீங்கன்னா அடுத்த வருஷம் வரும்போதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, நல்ல முறையில் அந்த அம்மா கொடுத்தது அப்படி.
அந்த அவங்க என்ன கோரிக்கை செஞ்சீங்களோ அது அனைத்தும் நல்லபடியா நடக்கும்.
ஆமாம், அதனால அம்மன் அருளை பெற்று அவரவர்கள் செல்லும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் சுபிட்சமா இருக்கும்.
ம். மங்களம் கையம்.